2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் நாம் இலங்கையர் பாடத்தில் உள்ள வினாக்கள். முதல் 15 வினாக்கள் எனது முன்னைய காணொளியில் உள்ளது. அதனையும் பார்க்கவும். வினா இலக்கம் 16. இலங்கையின் தேசிய விளையாட்டு எது? 1. வலைப்பந்து. 2. ஒலிபோல். 3. எல்லை. 2018ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. ஒலிபோல். வினா இலக்கம் 17. தேசிய கீதத்தை பாடும்போது உடலை வைத்திருக்க வேண்டிய சரியான நிலை அல்லாதது. 1. கவனமாக நிற்றல். 2. இலகுவாக நிற்றல். 3. உடலை நேராக நிமிர்த்தி வைத்திருத்தல். 2018ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. இலகுவாக நிற்றல். வினா இலக்கம் 18. அரச இலச்சினையில் உள்ள குறியீடுகளில் அடங்காதது எது? 1. தர்மச்சக்கரம். 2. நிறைகுடம். 3. தென்னம்பூ. 2019ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. தென்னம்பூ. வினா இலக்கம் 19. தேசிய கீதம் பாடும் சந்தர்ப்பத்தில் நமது சரியான கொன்னிலை அல்லாதவற்றை மாத்திரம் தெரிவு செய்க. 1. கணுக்கால்கள் இரண்டும் அருகில் இருக்குமாறு கால்களை சற்று விலக்கி ஆங்கில அரசுச்சுவடியில் எழுத்து வி போல வைத்திருத்தல். 2. உடலை குனிந்து வைத்திருத்தல். 3. இரு கைகளும் கீழ் நோக்கி இலகுவாக இருக்குமாறு கை முஷ்டியை பெருவிரல் தசையை நோக்கி இலகுவாக இருக்குமாறு வைத்திருத்தல். சரியான விடை 2. உடலை குனிந்து வைத்திருத்தல். வினா இலக்கம் 20. நமது நாட்டு தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? 1. C. W. W. Kannangara. 2. Ananda Samarakoon. 3. Ponnambalam Ramanathan. சரியான விடை 2. ஆனந்த சமரக்கோன். வினா இலக்கம் 21. தேசிய கீதம் பாடும் ஒழுங்குமுறை. 1. தேசிய கொடி ஏற்ற முன்னர் தேசிய கீதம் பாடுதல் வேண்டும். 2. தேசிய கொடி ஏற்றிய பின்னர் தேசிய கீதம் பாடுதல் வேண்டும். 3. தேசிய கொடி ஏற்றும்போது தேசிய கீதம் பாடுதல் வேண்டும். சரியான விடை 2. தேசிய கொடி ஏற்றிய பின்னர் தேசிய கீதம் பாடுதல் வேண்டும். வினா இலக்கம் 22. இலங்கையின் தேசிய மரம் எது? 1. நீலோற்பலம். 2. அரச மரம். 3. நாகமரம். சரியான விடை 3. நாகமரம்.
வினா இலக்கம் 23. இலங்கையின் தேசிய மலர் எது? 1. அல்லி. 2. நீலோற்பலம். 3. செந்தாமரை. சரியான விடை 2. நீலோற்பலம். வினா இலக்கம் 24. இலங்கையின் அரச இலச்சினையில் தன்னிறைவையும் செழிப்பையும் குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ள குறியீடு யாது? 1. நிறைகுடம். 2. நெற்கதிர்கள். 3. சூரியன். சரியான விடை 2. நெற்கதிர்கள். வினா இலக்கம் 25. இலங்கையின் அரச இலச்சினையில் பூவிதழ் வட்டத்தின் மத்தியில் இருக்கும் வாளேந்திய சிங்கத்தினால் குறிப்பது எதனை? 1. தார்மீகத்தை. 2. நிலைத்திருப்பதை. 3. நாடும் கட்டுப்பாடான நாட்டு மக்களும். சரியான விடை 3. நாடும் கட்டுப்பாடான நாட்டு மக்களும். வினா இலக்கம் 26. இலங்கையை பிரித்தானியர்களால் முழுமையாக கைப்பற்றப்பட்ட ஆண்டு? 1. 1815. 2. 1896. 3. 1948. சரியான விடை 1. 1815. வினா இலக்கம் 27. சகல சமயத்தவர்களாலும் தரிசிக்கப்படும் இடம் அல்லாதது? 1. சிவனொளிபாதமலை. 2. கதிர்காமம். 3. ஸ்ரீ தலதா மாளிகை. சரியான விடை 3. ஸ்ரீ தலதா மாளிகை. வினா இலக்கம் 28. இலங்கை சுதந்திரம் பெற்ற ஆண்டு? 1. 1945. 2. 1948. 3. 1972. சரியான விடை 1948. வினா இலக்கம் 29. பிரதேச எலகமொன்றில் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவை 1. 1. பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தின் பிரதி. 2. துவிச்சக்கர வண்டிக்கான அனுமதிப் பத்திரம். 3. பயிர்களுக்கான உரம் பெற்றுக்கொள்ளல். சரியான விடை 1. பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தின் பிரதி. வினா இலக்கம் 30. உள்ளூராட்சி மன்றங்களால் நமக்கு கிடைக்கும் சேவைகளுள் ஒன்று. 1. குப்பை கூளங்கள் அகற்றுவதற்கு உதவுதல். 2. மோட்டார் வாகனங்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்குதல். 3. குறைந்த விலையில் பலசரக்கு பொருட்கள் வழங்குதல். சரியான விடை 1. குப்பை கூளங்கள் அகற்றுவதற்கு உதவுதல்.